வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த கன்னி ராசிக்காரர்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய விஷயங்கள் எதுவுமே நடக்கலை, காரிய தடை வருது, பொருளாதாரத்தில் சிக்கல் வருது அப்படின்னா, அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமானவன், அதனால் பொருளாதார சிக்கல் இருக்கும், பெண்களால் அவமானம் சங்கட்டம் வரும், காதல் தோல்விகள் வரும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு தயக்கம், நடுக்கம், கவலை கொடுக்கும். நல்லதே செஞ்சாலும் அந்த காரியம் அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸ் ஆகிறது கொஞ்சம் சிரமம். அந்த கன்னிராசி நேயர்களுக்கு அல்லது கன்னி லக்னத்துக்காரர்களுக்கு வில்வ இலை அதி மதுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொடி, வில்வ இலை அல்லது வில்வ இலை பொடி, அதிமதுர பொடி, இந்த ரெண்டையும் கலந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விக்கிரகத்துக்கு அதில் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் தடை வராது. எப்படின்னா, அதிமதுர பொடியும் வில்வ இலை பொடியும் சேரும்போது பொருளாதார சிறப்பாகும், ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், உடம்பு எனர்ஜியை கொடுக்கும். அவ்வளோ சீக்கிரம் உடம்பு சோர்வடையாது, மனநிலை தெளிவடையும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் முடிவு சரியானதாக இருக்கும். தொழில், பார்ட்னர், இல்லை உடன் பிறந்தோர் யாருக்காக இருந்தாலும் முன்ன நின்று செய்யக்கூடிய தகுதி கிடைக்கும். வில்வ இலை பொடியும் அதி மதுரை பொடியும் கலந்து அபிஷேகம் பண்ணணும். அது விநாயகரோ முருகரோ நீங்கள் என்ன விக்கிரகங்கள் வச்சுருந்தாலும், ஒவ்வொருத்தர் வீட்டில் அன்னபூரணி வச்சுருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் அந்த விக்கிரகத்துக்கு தண்ணியில் கலந்தோ அல்லது அந்த பொடியாவோ தூவி அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இது சின்ன பரிகாரம் தான், ஆனால் பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு உதவுது. வில்வத்து கூட அதிமதுர பொடி அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு ஒரு நல்ல விஷயம். இந்த சளி இருமலெல்லாம் வந்துருச்சுன்னா அந்த அதிமதுர பொடியை சேர்த்துவாங்க. அதிமதுர பொடி வந்து அவ்வளவு நல்லது. வில்வத்தோடு சேர்ந்து அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இது தெய்வங்களுக்கே செஞ்சுட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது ஒரு சுயம்பு மாதிரி ஒரு தெய்வங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வில்வ இலை பொடியும் அதிமதுர பொடியும் கலந்து அந்த விக்கிரகத்துக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஒரு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.